Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிரெட் உப்புமா தான். வீட்டில் ப்ரெட்டு நிறைய இருந்ததுன்னா அந்த ப்ரெட்டை வந்து நீங்கள் டோஸ்ட் பண்ணுறது அப்படிலாம் இல்லாமல் உப்புமாவாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ரைடு உப்புமா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் வந்து கடுகு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். அது கூட என்னென்ன போட்டு அரைச்சிருக்குன்னா வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா சுண்டாக வரணும். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் முடிச்சிடலாம். இது ரொம்ப நேரம் டைம் எடுக்கணும்லாம் கிடையாது. வதக்கு வதக்குன்னு வதக்கணுன்ற அவசியமும் இல்லை. நல்லா கொஞ்சம் நேரத்துலேயே முடிச்சிடலாம். நீங்கள் ஆல்ரெடி என்ன பண்ணணும், ப்ரெட்டை வந்து பீஸ் பீஸாக போட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் வந்து இது கூட என்ன போட்டிருக்கேன், சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போது காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூளோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதங்கணும். கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவு. ஒரு 3 to 4 minutes போதும் நம்மளுக்கு. ரொம்ப நேரம் வதங்கணும்னா இல்லை, அந்த ஸ்மெல் போகிறதுக்காக மட்டும்தான். இது சுண்டை வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், ப்ரெட்டை போட்டுக்க வேண்டியது தான். ப்ரெட்டில் சால்ட் இருக்கும். ஸோ நம்ம இதில் வந்து கவனமாக வந்து அரை சால்ட்டு தான் போடணும். இந்த மசாலாக்கு மட்டும் சால்ட்டை போட்டால் போதும். ப்ரெட்டுக்கு ஆல்ரெடி இருக்குது பார்த்திங்களா. நான் வந்து ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி வந்து தவாவில் கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் நிறைய இருக்கிறதுனால கடாயில் போட்டு பெரிய கடாய் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் தவாவில் போட்டு கூட டோஸ்ட் பண்ணிட்டு பீஸ் போட்டு கூட எடுத்துக்கலாம். நான் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். இது வதங்குச்சுன்னா சுருண்டுடும், குட்டி குட்டியாக ஆகிடும். நீங்கள் ரொம்ப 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 குட்டியாக போட்டிங்கன்னா அது என்ன ஆகும், இன்னும் சுருண்டு ஒரு மாதிரி பொல பொலன்னு ஆன மாதிரி ஆகிடும். ஸோ வந்து பெரிய பீஸாகவே போட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் கலரத்துக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு கலர்னிங்கன்னா அகைன் வந்து கீரைக்கெலாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்ட்னஸ் ஆகிட்டு அகைன் கலரத்துக்கு ஈஸியாக இருக்கும். நான் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சுகர் போட்டுக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து நல்லா டச் எடுத்து கொடுக்கும். அதனால் நான் வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே போடலை. நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பிரெட் ஃப்ரை உப்புமா கூட சொல்லலாம். சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு என் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.